வணக்கம் நண்பர்களே. நாம் கொல்லையில் இப்போ விவசாயம் பண்ணி நெல் அறுவடை செஞ்சிட்டோம். நெல் அறுவடை செஞ்சுட்டு இப்போ வைக்கோல் கட்டிகிட்டு இருக்கோம். பாருங்க, வைக்கோல் எல்லாத்தையும் சுற்றியாச்சு. பாருங்க, அதை ஃபுல்லாக வைக்கோல். நம்ம பொன்மணி இட்லி அரிசி, குண்டு அரிசி, பழமையான நெல் ரகம் நம்ம வந்து இந்த வாட்டி சம்பாவுக்கு பயிரிட்டிருந்தோம். நல்லபடியாக விளைச்சல் நல்லா இருந்தது. பாருங்க, வண்டி ஓட்டுது பாருங்கள். நம்ம வயலில் வைக்கோல் கொட்டு கட்டிகிட்டு இருக்கு பாருங்கள். இன்றைக்கி இன்றைக்கி ஆஃபீஸ் போகாமல் வயல் வேலை தான் செஞ்சிட்ருக்க, விவசாய பணியில் ஈடுபட்டுட்ருக்கோம். வண்டி லோட் ஆயிடுச்சு. அதை கட்டு போடுது பாருங்கள். வர்ஷித் ஸ்கூல் போனார். வர்ஷித் ஸ்கூல் போயிட்டு ஸ்கூல் போய் முடிச்சுட்டு வ- வந்துட்டார் பாருங்க வர்ஷித். வர்ஷித் ஸ்கூல் போயிட்டு ட்ரெஸ்ஸை கைட்டினாரா கைட்லேயே தெரில, கொல்லையில் வந்து நிற்கிறாரு. அதான் இந்த ஆர்வம் தான் வர்ஷித்துக்கு. படிப்பில் கெட்டிக்காரரு. அது மாதிரி விவசாயத்தில் நல்லபடியாக வரணும்னு நினைக்கிறோம். நல்லா படிக்கணும் வர்ஷித்து. இந்த பாருங்க, கட்டு கட்டுறதை வந்து பார்த்துட்டு இருக்காரு வயலில். இப்போ தான் நாலு மணிக்கு ப வண்டி வந்தது. குளிச்சு விளாட்றாரு. ஹர்ஷித் பாருங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஒரு ஆய் சொல்லுங்க. கீழே வந்துடாதீங்க. பாருங்க, வண்டி சுற்றிட்டு இருக்கு, வைக்கோல் கட்டு கட்டிகிட்டு இருக்கு. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் ப பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். எல்லாரும் இந்த சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. விவசாயத்தை காப்போம். இந்த பாருங்க, வண்டி சுருட்டிக்கிட்டே இருக்குது. காலையில் பத்து பதினோரு மணிக்கு ஸ்டார்ட் பண்ண வண்டி இன்னும் ஓடிட்டுருக்கு. இல்லை இன்னும் சாப்பிடக்கூட இல்லை. ஜானகி ஓட்டிகிட்ருக்காரு. இதை பாருங்க, கட்டு போடுது. ம் இந்த பாருங்க, வைக்கல் போடுது பாருங்க. ஆ அது இருக்கட்டும்பா. அதை பாருங்க, நம்ம வயல் நெல் அறுவடை செஞ்சாச்சு. பக்கத்துலாம் நெல்லோடு இருக்குது. இந்தாண்டையும் நெல்லோடு தான் இருக்குது. இங்கே அறுத்துட்டாங்க, இந்தாண்ட போயிட்டுருக்கு. பாருங்க, வைக்கோல் சுட்டுட்டு இருக்கு. இன்றைய இன்றைய விவசாய பணி வைக்கோல் சுட்டுதல். நம்ம பால் தரும் மாடுகளுக்கான வைக்கோல் தீவனங்களை நாம் அறுவடை செய்வோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நன்றி. மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். M P Varshith Vishnu. Thank you friends.